அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, பொதுவாகவே எல்லாருக்குமே இருக்கிற ஒரே ஒரு பழக்கம், நம்ம இந்த சாதாரணமாக நம்ம எல்லாருக்குமே இருக்கிற பழக்கம்னா தான் செய்த தவறுகளை தான் உரிமை எடுத்துக்கொள்ளாதது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆன்மீக பயத்தில் நிறைய புக்குங்களோ மகான்களை எழுதின இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உரிமையை எடுத்துக்கினா தான் நம்ம வாழ்க்கையை நம்மளால் சீராக கொண்டு போக முடியும் அப்படின்றது தான் முதல் படியாக சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரோட்டில் வண்டி ஓட்டுறவங்களே போனாலும் இவங்க தப்பாக போயிட்டு அடுத்தவனை திட்டிட்டு போகிறாங்க. அவங்க செஞ்ச தவறு நம்ம செஞ்ச தவறு நம்மளாலேயே உரிமை எடுத்துக்க முடியாதப்போ நம்ம வாழ்க்கை நம்மளுக்கு தான் உரிமை எடுத்துக்கிறது எப்படிங்க? எப்படி எடுத்துக்கிறது?
வாழ்க்கையில் நீ பிறந்த, நீ சுதந்திரமாக இருந்த. ஆனால் மனிதன் என்ன சொல்கிறான்னா, நான் மாயையில் மாட்டிக்கினங்க, மாயை பிடிச்சிக்கிச்சுங்க என்னன்றான். மாயை எதுவுமே போய் எப்பவுமே இவனை பிடிக்கிறதில்ல, இவன் மாயையை தேடி போய் பிடிப்பான். ஒரு ஊராமட்டு பொண்ணை போய் நீ தேடி போனியா, அது தேடி வந்ததா உன்னை? நீ தானே தேடிக்கின்னு போன. அப்போ மாயை தேடி நீ தான் போய்க்கிற.
ம்.
ரெண்டு பொருள் இணைஞ்ச பிறகு நீ எந்த முடிவையும் எடுத்துட முடியாது. எடுத்தீங்கன்னா குடும்பம் நல்லா இருக்காது, குழப்பங்கள் வந்துடும், சண்டை சச்சரவாயிடும்.
ம்.
அதனால் அதுக்கு உறுதுணையாக ஆக்கிக்கணும் உன்னுடைய துணைவியாரை.
ம்.
உன்னுடைய பயணத்துக்கு அவள் தடையாக இல்லாத மாதிரி அவளுக்கு புத்தி சொல்லி அவளை பக்குவப்படுத்திக்கணும். அவளுடைய பயணத்துக்கு தடையாக இல்லாத நீ பக்குவப்படணும்.
சரிங்க.
இப்படி போனால்தான் தெய்வ வழிபாட்டில் சீராக போக முடியுமே தவிர இப்படி போகாமல் தெய்வ வழிபாட்டில் போக முடியாது. ஏன்னா குடும்பத்தில் நீ ஒத்துழைக்கலைன்னு சொன்னால் உன்னால் தியானம் பண்ண முடியாது.
சரிங்க.
இப்போ தியானம் பண்ணனா உன் பிள்ளைங்க ஒத்துழைக்கணும், உன் பொண்டாட்டி ஒத்துழைக்கணும், உன் சூழ்நிலை ஒத்துழைக்கணும். இது எல்லாத்த விட உன் உடல் ஒத்துழைக்கணும். உடல் நல்லா இல்லைன்னா இந்த தியானம் பண்ண முடியாது.
சரிங்க.
உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ரெண்டாவது, வேலைக்கு போனால் வேலை செய்த அதோடு வந்து தான் கடவுள் வழிபாட்டுக்கு போயிடணும்.
ம்.
ஆனால் வேலைக்கு போயிட்டு அங்கே ஃப்ரெண்டு இருக்கிறாரு, இங்கே ஃப்ரெண்டு இருக்கிறாரு, அவரை பார்க்கணும் இவரை பார்க்கணும்னு சுற்றிக்கின்னு இருந்தீங்கன்னா இங்கே கடவுள் வழிபாடு பண்ண முடியாது. இது மாதிரி பல காரணங்களை நீ தவிர்த்துன்னு வரணும். கடவுள் வழிபாட்டில் எவன் ஒருத்தன் உண்மையாக போகணுன்றானோ அவன் வெளி விவகாரத்தெல்லாம் குறைக்கணும். அதனால் ஐம்புலன் அடக்கம் வேணும்னா.
இது அடங்கினால்தான் நீ இந்த வழிக்கு போக முடியும். உன்னுடைய நாட்டங்கள்லாம் உன்னுடைய உடலுக்குள்ளே இருக்கணுமே தவிர உலகத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. உலகத்துக்குள்ளே போகும்போது தெய்வ வழிபாடு சீராக பண்ண முடியாது. உனக்குள்ளே போகும்போது அதுவே ஒரு ருசியாக மாறிடும்.
சரிங்க.
இப்போ எல்லாம் என்ன பண்ணுறீங்க, தேனை தொட்டு நக்கிக்கின்னுக்கிறீங்க, அதனுடைய ருசியை சொல்கிறீங்க, இனிப்பாக இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க அப்படின்ட்டு. ஆனால் தேனுக்குள்ளே விழுந்துட்டீங்கன்னா ருசி சொல்ல முடியுமா?
சொல்லுங்க.
சொல்ல முடியாது. அப்படி தெய்வ பக்தியில் ஞானத்தில் விழுந்துட்டீங்கன்னா அதை விவரித்து சொல்ல முடியாத இனிப்பு அது. அந்த இனிப்பை அடையணும்னா அதில் முயற்சிகள் பண்ணி விழணும். சும்மா ஏதோ தொட்டு தொட்டு நக்கிக்கின்னு போகிறதால ஒரு பயணம் கிடையாது. அதனால் விழத்துக்கு முயற்சிகள் பண்ணுங்க.
சரி.
வாழ்க்கை ஒரு நாள் முடியும். எப்போ எந்த விஷயமும் ஒரு ஆரம்பம் தான் ஒரு முடிவு உண்டு. ஜனனம் வந்தாச்சு, மரணம் வரப்போகுது. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் கடவுளுடைய பாதத்தில் விழுங்கும். அதுதான் மோட்சம், முக்திக்கு வழிவகுக்குமே தவிர பொண்டாட்டி காலில் விழுந்தாலேயோ இல்லை கோயிலில் போய் சல்லியில் விழுந்தாலேயோ ஒரு பயணம் கிடையாது. உங்களுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தை தேடுங்க. உங்களுக்குள்ளே தான் தெய்வ சக்தியே இருக்குது. உங்களுடைய அருமை, உங்களுடைய சக்தி, உங்களுடைய ஆற்றல் உங்களுக்கு தெரியாமல் வாழ்ந்துன்னுக்கிறீங்க. ஏதோ உலகமே நிஜம்னுட்டு. உலகம்ன்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர். மனைவியாக வந்து சேர்ந்தா, தாயாக வந்து சேர்ந்தா, தகப்பனாக சேர்ந்தா, அண்ணனாக சேர்ந்தான், தம்பியாக சேர்ந்தான், நண்பர்களாக சேர்ந்தோம்.
ம்.
ஆனால் எல்லாருமே ஒரு நாள் பிரிஞ்சிட போகிறோம். தாயை விட்டு மகன் போக போகிறான், மகனை விட்டு தாய் போக போகிறான். எல்லாரும் பிரிய போகிறோம். மனைவி கணவனை விட்டு போக போகிறா, கணவன் மனைவியை விட்டு போக போகிறா. ஆனால் இறைவன் உன்னை விட்டுட்டு போகக்கூடாது. அந்த மாதிரியான செயலில் நீங்கள் ஈடுபடணும். எந்த நிலையிலையும் இறைவனை மறக்கக்கூடாது, இறைவனை விடக்கூடாது. அந்த மாதிரியான பயணங்களை நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது, அமைதி தரும் வாழ்க்கை.
சரி.
ஆரவார வாழ்க்கையால் அமைதி கிடைக்காது, துன்பம் தான் கிடைக்கும். அமைதியான வாழ்க்கை தான் மனிதனுக்கு தேவை. அந்த வாழ்க்கை தான் அவனுக்கு நிம்மதியை தரும். அதை தேடு.
சரிங்க. ஐயா, குரு பார்வை பட்டால் எல்லாம் தீரும்ன்றாங்க. குரு பார்வைனா?
எல்லாம் ஏமாத்துறது, ஏமாத்துற விஷயம் அது. ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னை வந்து பார்த்துட்டு போனால் உங்கள் கஷ்டம்லாம் போயிடுமா? ஊரில் யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஏமாற்றக்கூடாது. அதனால தான் சொல்கிறது, தெய்வ விஷயத்தில் ஏமாத்தல் வச்சுக்காதீங்க. உண்மையை மட்டும் சொல்லுங்க. ஊர் எடுத்துக்கணும், ஊர் உன்னை புகழணும்னு ஏமாத்தாத நீ, அது உனக்கு கேடாக மாறிடும்.
சரிங்க.
அது கோபுர வாசல் பார்த்தா புண்ணியம்னா, கோபுரம்னா ஊரில் கட்டிக்கிற கோயில் கோபுரத்தெல்லாம் பார்த்துட்டுனா உனக்கு புண்ணியம் கிடையாது. அது கொளுத்துக்காரன் கட்டி வச்சது. உன் தலைன்ற கோபுரத்தை நீ பார்த்தீன்னா உனக்கு புண்ணியம். அதை பார்க்க பழகுங்க.
சரிங்க, நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
காலையில தூக்கத்துல டைம் ஆயிடுச்சு போலது, அது பாட்டுக்கு இந்த அகவல் வந்து போய்கிட்டே இருக்குது, உள்ள மனசுக்குள்ளே போய்க்குது. என்னடா இது கொஞ்சம் நினைவு வந்த பிறகு பார்த்தா உள்ளுக்குள்ள போய்கிட்டே இருக்குது. எழுந்து பார்த்தா எப்போ டைம் ஆயிடுச்சு, நம்ம உட்கார நேரம் வந்துருச்சு, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த சூரியன் வந்து வெளிச்சம் வர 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 அது மறைஞ்சிடுது.
ஆ.
சாயங்காலம் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கிடுது ஐயா.
சரி சரி சரி. நீங்கள் எந்த டைமுக்கு உட்காரீங்க பாடத்து?
2:30 மணிக்கு உட்கார ஐயா. காலையில் 2:30 மணிக்கு வந்து 3 மணிக்கு உட்கார ஐயா. அந்த காலையில வெளிச்சம் வர வெளியும் அது நம்மளுக்குள்ளவே இருக்குது, வெளியெல்லாம் போகாது, உள்ளவே இருக்கும்போது இருந்துட்டே இருக்குது. அது வெளிச்சம் வர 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 போயிடுது. சாயந்தரம் ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது ஐயா. அது நல்லா தெரியுது ஐயா.
சரி. இல்லை அதம்மா, அதெல்லாம் இயற்கைம்மா, அதை ஒன்றுமே பண்ண முடியாதும்மா.
ஆ ம்
அதாவது காலை மலமோடு கடும்பகர் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்துனார் மாணிக்கவாசகர்.
ம்
அப்போ காலையில் வர்றதெல்லாம் வந்து தான் ஆகணும். காலையில் பசி வரும், காலையில் வெளியே போக வேண்டி போகணும், அடுத்து வேலைகளை பார்க்கணும், அடுத்து பசிக்கும் சாப்பிடணும், அடுத்து நம்ம வேலைகளை பார்க்கணும், அடுத்து மதியம் வரும்போது அடுத்தடுத்த வேலை. இது தொடர்ச்சி, வாழ்க்கையில் இது தொடர்ச்சியாக போகக்கூடிய விஷயம். அப்போது இதெல்லாம் எதையும் நம்ம அவாய்ட் பண்ணிடுவோமானா பண்ண முடியாது.
பண்ண முடியல.
அது ஞானிகளுக்கு பொருந்தும். அவங்க இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பசி கிடையாது, அவங்க பசியை பற்றி நினைக்க மாட்டாங்க. பசி, தாகம், பிணி, தூக்கம் இது அவங்களுக்கு கிடையாது. அந்த நிலைக்கு நாம் போக முடியாது. நான் போகிறதுக்கான முயற்சியும் பாதையும் இந்த வழிகாட்டுதெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்க போங்கன்னு சொல்கிறோமே தவிர எல்லாம் போயிடுவீங்களா எல்லாம் வந்துடுவீங்களான்னா அது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இதை யாரும் வந்து அறுதிட்டு இவங்க போயிடுவாங்க இவங்க போக மாட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால அந்த மாதிரி விஷயங்கள்ல நாம் வந்து முயற்சி பண்ணுவோமே தவிர இதை தவிர்த்துக்க முடியாது. இது உலக நியதி, இது எல்லாருக்கும் பொருந்தும். அப்பியாசிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேற மாதிரி பொருந்தும். எப்படின்னா, இப்போ ஒரு சிலர் 8 மணினா டான் சாப்பிட்றணுன்னுவாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. 8:05க்குன்னா கூட அவங்களால நிற்க முடியாது. எனக்கு கை காலை ஊத்துறது முதல்ல டிஃபனை கொண்டாடுவாங்க. அப்பியாசியே கேட்க மாட்டாங்க, சாப்பிட்றதே மறந்துடுவாங்க. அவங்க வீட்டில் சொன்னாதான் ஞாபகம் வரும். பா நீ சாப்பிடவே இல்லையாண்ணா, ஆமாம் சரி சரி போடு போடு, அப்போ சாப்பிடுவாங்க. இது அப்பியாசிகளோட நிலை. ஆனால் வந்து வெளியில் இருக்கிறவங்க வந்து அப்படி கிடையாது, டைமுக்கு சாப்பிட்றணும். சில பேர் இதை மாதிரி கூட நேரம் தெரியாமல் சாப்பிட்றவங்க, அது வந்து பிஸ்னஸ் ரீதியாக அவங்களுக்கு பணம் வரும், அப்போ பசி இருக்காது. 8 மணிக்கு போயிடணும், சாப்பாடு மறந்துடுவான். என்னடா அங்கே போனால் 2 லட்ச ரூபாய் வருது, போய் தான் ஆகணும். சாப்பாடு பார்த்தா அது கிடைக்காதுல்ல, அதுதானே முக்கியம், சோறு அப்புறம் பார்த்துக்கலான்னுட்டு முதல்ல துட்டு வாங்குறதுக்கு போயிடும். அது பிஸ்னஸ் ரீதியாக. அது ஒரு வேளை அவங்க சாப்பிடாம இருந்தால் கூட அவளுக்கு தெரியாது, ஏன்னா பணம் வந்துச்சு. அது பசியை தடுத்துரும், குறைச்சிரும், ஏதோ பண்ணோம். அந்த பணம் என்ன பண்ணுதுன்னு நமக்கு தெரியல, அது அவங்களுக்கு தெரியுது, ஏதோ பண்ணிட்டு போட்டான். அது மாதிரி அவங்களுக்கு அது வேற மாதிரி தெரியும். அப்போது அப்பியாசிகளுக்கு வேற மாதிரி தெரியுது, சராசரி மனுஷனுக்கு அது வேற மாதிரி தெரியும். அப்போது உலக இயல்புல என்னன்னா அவங்கவுங்க அனுபவிக்கிறத பொறுத்து அந்த செயல்பாடுகள் மாறிடும்.
பசி சிலருக்கு வரும், சிலருக்கு பசிக்காது, சிலருக்கு மாத்திரை போட்டால் தான் பசியே வரும், சிலருக்கு மாத்திரை போட்டால் தான் ரெண்டுக்கே வரும், சில பேரை மாத்திரை போட்டு தான் வெளியே போவாங்க இல்லையா? சாதாரணமாக வராது சில பேருக்கு. அதே மாதிரி பசியும் அப்படிதான், தூக்கமும் அப்படிதான். சில பேருக்கு மாத்திரை போட்டு தான் தூங்குவான், தூக்கமே வராது. மெத்தை வாங்கி வச்சிருவான், தூக்கத்தை வாங்க முடியாது. இப்படி இருக்குது. நேற்று பீச்சுக்கு போனால் காற்று வாங்கின்னு வந்துட்டான். இப்போ நேற்று வாங்கின காற்று என்னப்பா ஆச்சுன்னு இன்னைக்கு கேட்பார். சின்ன பையன் ஒரு பாடலில் பாடுவார், பீச்சில் எங்கப்பா வந்தேன்னா காற்று வாங்க வந்தாங்க, நேற்று வந்து வாங்கின்னு போனேன் அந்த காற்று என்ன ஆச்சுன்னு. ஏம்பா நேற்று காற்று வாங்கின்னு போனால் இன்னைக்கா காற்று வாங்க வந்திருக்கேன், நேற்று வாங்கினது என்ன ஆச்சுன்னு கேட்டோம். ஆனால் பதிலே சொல்ல முடியாது, நேற்று வாங்கி போன காற்று என்ன ஆச்சு வீட்டுலன்னுவான் இல்லையா? இப்படி ஒரு பாட்டு இருக்குதுல்ல, தெரியலையா? இருக்குதுங்க, அப்படி ஒரு பாட்டு இருக்குது. அது மாதிரி இது ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க நிலைகள்லாம் மாறுபாடுகள் இருக்கும். அது அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். ஆனால் வந்து இயல்பு என்னன்னா பசிச்சா சாப்பிட்ணும், அது மட்டும் இயல்பான விஷயம். பசிக்காத முன்ன சாப்பிட்டா டாக்டர் கிட்ட போட்டு துட்டு ரெடியாக வச்சுக்கணும். ஏன்னா பசி இல்லாமல் சில பேர் சிஸ்டமேட்டிக் ஆகிடுவாங்க. 8 மணிக்கு காலையில் டிஃபன்னா 12 மணிக்கு மதியம் லஞ்சு, பசிக்குதோ இல்லையோ 12 மணிக்கு உள்ளே போட்டு திணிச்சிடணும். 12 மணிக்கு முடிஞ்ச 3 மணிக்கு டீ காஃபி பிஸ்கெட்டு ப்ரெட்டு அது இது ஏதாவது சாப்பிட்டுட்டு அதையும் போட்டு திணிச்சிடணும். அப்புறம் 8 9 மணிக்கு 10 மணிக்கோ டின்னர், அது கம்பல்சரி. பசிக்குதோ இல்லையோ டைம்னா டைம் சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்துடுறாங்க உடம்ப. அது அவங்களுக்கு சிஸ்டம் ஆகிப்போச்சு. அதில் வந்து நம்ம எதுவும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க சிஸ்டமேட்டிக்காக பழகிட்டா அந்த உடல்ன்றது பழக்கத்தால் வந்தது தான். அதாவது சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழம் நாப்பழக்கம் சொல்கிறாங்களா, அது மாதிரி இது பழக்கட்டதில் வந்துருச்சு அவங்களுக்கு. ஆனால் எல்லாருக்கும் இது சாத்தியமானா கூலி வேலை செய்கிறவன் சிஸ்டமேட்டிக்காக போக முடியுமா? வேலை முடிச்சுட்டு போய் சாப்பிட்றானோ. ரெண்டு ஒன்றும் இல்லாமல் இந்த தளம் போட வந்தாங்க, இந்த ரூப்பு தளம் போட வந்தாங்க. டைம் இப்போ ஐயா அங்கே உட்காந்துக்கிட்டு இப்போ மணி 2 ஆயிடுச்சு, எல்லாரும் இறங்க சொல்ல சாப்பிட சொன்னால் மேஸ்திரி விடவே மாட்டேன்றாரு. அதெல்லாம் கிடையாது, மழை வந்துடும், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் போட்டு தான் ஆகணும் இந்த பேலன்ஸு. ஏம்பா இன்னும் அவ்வளோ இருக்குது, 2 மணி நேரம் ஆகும்பா, மணி 4 ஆகும் 5 ஆகும், எத்தனை ஆனாலும் அவன் போட்டுட்டு தான் இறங்கணுன்ட்டார் மேஸ்திரி. ஐயா ஊத்தையோ நின்னா நின்று போட்டையா, அது பாதி உடச்சு கூட போட்டுக்கலாம், இறக்கா முதல்ல அவங்கள சாப்பிட்டதுக்கு அப்புறம் வேலை பார்க்கட்டோன்னாரு. அவரு ஒத்துக்க மாட்டார். ஆனால் மேஸ்திரியும் ஒத்துக்கல, அவருக்கு அப்படியே நிற்கிறாரு, அவரா நானா பார்த்துடலான்ற மாதிரி. ஒருத்தர் இறங்கக்கூடாது, முடிச்சுட்டு தான் இறங்கணுன்றாரு வேலைக்காரங்களை. இவரு நீ வேலையா செய்த வேலை இறங்கியா கேடான்றாரு. அப்பா இறங்கி வந்தால் ஆளுக்கு 200 ரூபான்னு உடனே மொத்த பேர் இறங்கி வந்துட்டாங்க.
ஆளுக்கு 200 ரூபா கொடுத்தாரு ஐயா. போய் சாப்பிடுங்க, முதல்ல சாப்பிட்டு வாங்க, என்ன பிடிங்க ஆளுக்கு 200 ரூபா, இப்போ போய் வேலை செய்யுங்க. மேஸ்திரி வந்து ஒரே புலம்புறாரு, ஐயா எல்லாம் காஞ்சி போச்சு ஐயா, இப்போ போட்டா ரூப்பு அந்த ரூப்போட பழைய ரூப்போட ஒட்டாத, நீ என்ன இப்படி பண்ணீங்களா ஐயா? நான் ஒட்டா பண்ண போட்ட முடியா. மக்கள் சாப்பிடாம கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் கிட்டத்தட்ட சாப்பிடாம இப்போ என்ன ஆயிடுப்பா அந்த ரூப்பு போனா போது விடுன்ட்டார். அப்புறம் அவங்க உடச்சி திரும்ப அதை கொஞ்சம் கொஞ்சம் உடச்சி அதுக்கப்புறம் அந்த ஜெல்லியை போட்டு அதெல்லாம் கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ரூப் போட்டாங்க. அது மாதிரி அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி பார்ப்பாங்க. இப்போ ஐயாவோட நிலை அப்படிதான், போனால் போதே நீ முதல்ல சாப்பிடு, அது ஐயாவோட நிலை. இப்போ நான் தான் மேஸ்திரி வச்சுக்க, ஏன் நிலை என்ன, முடிச்சுட்டு தான் இறங்கணும், ஒரு நான் விட மாட்டேன், முதல்ல முடி, அது ஏன் நிலை. இதுக்கு என்ன பண்ணுது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில யோசிப்பாங்க. அந்த நிலையில அவங்க யோசி அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற அத்தனை பேருமே சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் யோசிப்பாங்க. அப்படி ஏன்னா இந்த உலகம் ரொம்ப பெருசு, ஒவ்வொருத்தரோட 5 விரல் ஒன்றா இல்லை, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய 5 விரல் ஒன்றா இல்லை. அப்போ கருத்துக்கள் வந்து எல்லாமே ஒன்றா இருக்குமா? வேறுபாடுகள் இருக்கும். அப்படி இந்த உலகத்தில் ஒரு சில வேறுபாடுகள் இருந்தாலும் கூட உலக நியதிப்படி போய்கிட்டே இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லபடியாக போகலாம், நல்லதே நினச்சா நல்லதே நடக்கும், நல்லபடியாக வாழ்ந்துடலாம். இதுதாம்மா ஐயா சொல்லி கொடுத்தது, அதை தான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேம்மா. வேற என்னம்மா?
வேற ஒண்ணும் இல்லை ஐயா, எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஈஸியா புரியுற மாதிரி சொல்றீங்க ஐயா.
ஆ
ஐயாவோட வந்து அவரோட இதுவுல நல்லா அவரோட எவ்வளோ இதுவோ அந்த இதுவும் சொன்னாரு.
ஆ
அதை விட கீழே ஒண்ணுமே தெரியாதவங்களுக்கு கூட புரியுற அளவுக்கு சொல்றீங்க ஐயா.
நானம்மா சந்தோஷம்மா,
ஆமா ஐயா. ஏன்னா எல்லாருக்குமே புரியாது இல்ல ஐயா.
சந்தோஷம். சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு 100 பேர் வச்சு கிளாஸ் நடத்தினா எல்லாரும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துறாங்களா?
ஆமா,
அடிமட்டத்துல இருக்கிறவங்களுக்கும் புரியுது ஐயா.
சரிம்மா.
அதுதான் ஐயா, வேற ஒண்ணும் இல்லை ஐயா.
இப்படி சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
இல்ல இல்ல ஐயா, உண்மைதான் ஐயா. சந்தோஷப்படுத்தின பெருமைன்றதெல்லாம் இல்லை ஐயா.
ரைட் ரைட் ரைட். இல்லை இல்லை, எல்லாருக்கும் அது நம்மளோட தாற்பயமே என்னன்னா, சொல்ல வந்த விஷயம் அவங்களுக்கு போய் சேர்ந்துடணும்.
அவ்வளவுதான் ஐயா.
ஐயாவும் அதை தான் சொல்லுவார். ஆனால் எனக்கு இங்கிலீஷ் வராது, நான் தமிழில் தான் பேசின்னு இருப்பேன். எத்தனை பேர் எதுக்கு உட்காந்து கேட்பாங்க? அவன் பாட்டுக்கு போயினா தானே இருப்பாங்க. புரியாத பாஷையில பேசினா பேசாம இருந்தா என்ன இல்லையா? அதை தான் ஐயா சொல்லுவார், புரிஞ்ச பாஷையில பேசணும், எல்லாருக்கும் அது புரியணும், சொல்ல வந்த கருத்தை அவங்களுக்கு போய் சேர்ந்துடணும். அப்போதான் இந்த சபைக்கு சரியா இருக்கும். அப்போ நம்ம சொல்ல வந்த கருத்தை அவங்களுக்கு போய் சேராம நீ என்ன பேசி என்ன பிரயோஜனம்? அப்போ வேற ஒரு மாற்று பாஷையில நீ பேசுனதா தான் அர்த்தம்ன்றவார். சிம்பிளா சொல்லுவாரு, அவங்க தமிழ்காரங்க, நீ ஹிந்தியில பேசிட்டு வந்தா என்னடா பிரயோஜனம் அப்படின்னுவார். அதே கதை தான் இது. புரிஞ்சிட்டா சந்தோஷம். அப்போ உங்களுக்கு புரிஞ்ச பாஷையில நானும் பேசியிருக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். அதுதான்.